பண்டைய காலத்தில் வாசுகி என்ற நாகராஜா இருந்தான். அவன் சிவபெருமான் மீது மிகுந்த பக்தியுடையவன். அவன் எப்போதும் ஓம் நமக சிவாய என ஜபித்தான். ஒருநாள் தேவர்கள் மற்றும் அசுரர்கள் அமிர்தம் பெற பால்கடலை கடைந்தனர். அந்த கடையலுக்காக வாசுகி பாம்பு கடைப்பாகமாக இருந்தான். ஆனால் கடல் நஞ்சை வெளிவிட்டது. உலகம் அழியும் நிலையில் தேவர்கள் ஓடிவந்து, சிவபெருமானே, எங்களை காப்பாற்றுங்கள் எனக் கேட்டார்கள். அப்போது சிவபெருமான் அந்த நஞ்சை குடித்து அதை தன் தொண்டையிலே நிறுத்தினார். அதனால் அவருடைய கழுத்து நீளமாகி அவர் நீலகண்டன் ஆனார். வாசுகி நெகிழ்ந்து, மகாதேவா, நான் எப்போதும் உன்னுடன் இருக்க விரும்புகிறேன் என்றான். சிவபெருமான் புன்னகையுடன், வாசுகியே, இனிமேல் நீ என் கழுத்தில் தங்குவாய் என்றார். அதுவே நாம் காணும் சிவபெருமானின் கழுத்தில் உள்ள பாம்பு. இந்த கதையின் அர்த்தம் பாம்பு வாழ்க்கை, மரணம், மறுபிறப்பு ஆகியவற்றின் அடையாளம். சிவபெருமான் அதை கழுத்தில் அணிவது அவர் மரணத்தையும் பயத்தையும் வென்றவர் என்பதை குறிக்கிறது. வாசுகி பக்தி மற்றும் அர்ப்பணிப்பின் சின்னமாக விளங்குகிறான்.